மகர ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் ஒரு அருமையான மாதமாக இருக்கின்றது. ராசிநாதன் சனி ஏழரை சனி என்ற நிலையிலிருந்து முழுவதுமாக விலக ஆரம்பித்து விட்டார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாக போகின்றார். ஆஹ் அதே நேரம் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் குரு வலுவாக இருக்கின்றார். கடந்த மூன்றரை நான்கு மாதங்களாக அவர் வக்ரகதியில், அதாவது பின்னோக்கி செல்வது போல் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தார். ஆஹ் மூன்று நான்கு தேதியிலிருந்து குரு நேர்வலு அடைய போகின்றார். சரிங்களா? அதாவது மே மாதம் வரைக்கும் அவர் ஐந்தில் நேர்வலுவுடன் வலுவாக இருக்க போகின்றார். ஆஹ் இதே நேரம் சுக்கிரன் வந்து மூன்றாம் வீட்டில் உச்சமாக இருக்க போகின்றார். சுக்கிரன் வந்து ஒரு முக்கியமான கிரகம் ஆஹ் மகர ராசியை பொறுத்தவரை. சனி ஆஹ் அணி லக்னங்களுக்கு, சுக்கிர அணி லக்னங்களுக்கு சுக்கிரன் வலுவாக கிரக சஞ்சாரத்தில் இருப்பது எப்பவுமே ஒரு நல்ல விஷயம்தான். அதுவும் இப்போ ஒரு உச்சமா இருக்கார். அதையும் தாண்டி குருவுடன் அவர் வந்து மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்ச், கிரக பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஒரு நிலையில் இருக்க போகின்றார். அதாவது சுக்கிரன் வந்து குரு வீட்டிலும் குரு சுக்கிரன் வீட்டிலும் இருக்க போகின்றார்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஆஹ் மே மாதம் வரைக்குமே இது தொடர போகுது. இது வந்து குருவும் ஸ்ட்ராங்கா இருக்கார் ஐந்தாம் வீட்டில், ஆஹ் சுக்கிரனும் ஸ்ட்ராங்கா இருக்கார். அதனால உங்களுக்கு ஆஹ் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ, ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்துல நல்ல கிரகங்கள் வலுவாக இருக்கின்றன, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓகே, நீங்கள் விரும்பிய எதிர்பார்த்த வேலை தொழிலாக இருக்கலாம், திருமணம் கைகூடுவதாக இருக்கலாம், காதல் கைகூடுவதாக இருக்கலாம், சண்டை சச்சரவுகள் தீர்வதாக இருக்கலாம், வெகு நாட்களாக உங்களை பாதித்த நோய் நொடிகள் தீர்வதாக கூட இருக்கலாம், சிலருக்கு குழந்தை பிறப்பு போன்ற விஷயங்களாக கூட இருக்கலாம். இந்த அத்தனை விதமான வாழ்க்கையின் முக்கியமான எதிர்பார்ப்புகள் அமைவதற்கு இந்த நான்கைந்து மாதங்கள், நான்கு மாதம் சொல்லலாம், பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரை மகர ராசியினருக்கு குறிப்பாக நல்லா இருக்கு. ஓகே, ஏன்னா இந்த சுக்கிரன் அப்புறம் குரு மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்சினால ஆஹ் ஐந்தாம் வீடு இன்வால்வ் ஆகிறதுனால நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் இருக்கும். நீங்க நல்ல எஃபர்ட் போட்டீங்கன்னா இரட்டிப்பு பலன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இதை கொஞ்சம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கு மாதம் ரொம்ப அருமையான மாதம். ஆஹ் நீங்க இவ்வளவு நாள் ஏழரை சனியில் பட்ட கஷ்டங்களுக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நான்கு மாதங்கள் அப்படின்னு நான் குறிப்பிட்டு சொல்வேன். ஸோ மகர ராசியினர் கண்டிப்பா இந்த டைம் பீரியடை மிஸ் பண்ணக்கூடாது. எனக்கு இதையும் தாண்டி ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை ஆராய்ந்து கொள்வது நல்லது. ஏன்னா மற்ற எல்லா கிரகங்களுமே நல்லா இருக்காங்க. குருவும் சுக்கிரனும் மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்சில் சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அங்க ராகு இருந்தாலும், அதாவது மூன்றாம் வீட்டில் ராகு இருந்தாலும் மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்சினால ராகுவோட பாதிப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ சுக்கிரன் குரு அதுதான பணத்துக்கான இரண்டு கிரகங்கள். ஸோ அவங்க சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஸோ பணவரவு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இருக்கும். பிரச்சனைகள் தீரும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நான் திருப்பியும் சொல்றேன், எஃபர்ட் போடுங்க, இந்த ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. மகர ராசியினர் பட்ட கஷ்டங்கள் எனக்கு நல்லாவே தெரியும். நல்ல வாய்ப்புகள் இந்த மாதத்திலிருந்தே அமையவிருக்கின்றது. இது ஏதோ ஒரு விதத்தில் ஜனவரி கடைசி பீரியட்லேயே, அதாவது கடைசி வாரத்திலோ இல்லை இரண்டாவது வாரத்திலோ நீங்கள் ஏற்கனவே உணர்ந்திருப்பீர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஓகே, அப்படியே இருந்தாலும் ஒரு டெம்பரரி பிரச்சனை தான் இருக்கும், அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் நல்ல பலன்கள், உங்களுடைய வாழ்க்கையை சீரமைப்பதற்கான நல்ல பலன்கள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் நடப்பதற்கான ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்கின்றது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.